Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாழ்வுரிமை. எழுதியவர் மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. விலங்கு பண்ணைக்கு நேரெதிரே இருந்த கிளிநொச்சியின் மதுக்கடைக்கு முன்னதாக மது ஒழிப்பு மாநாடு நடந்து கொண்டிருந்தது. விலங்கு பண்ணை விலங்குகளுக்கோ பெருவியப்பு. மதுக்கடையில் நின்றவர்கள்தான் மது ஒழிப்பென்றும் அங்கே குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எது உண்மை முகம், எது பொய்முகம் என்று எவருக்கும் விளங்கவில்லை. சாதியம், பெண்ணடிமை, மது, புகைப்பிடித்தல், மதவாதம், இனவாதம் என்று பிரிந்தழிகின்ற இந்த சனி பிடித்த மனித ஜாதி மொழிகளுக்கென அடிபட்டு முழுவதுமாய் தோற்று போய் நிற்கிறது. வாழ்வென்றால் என்ன? அந்த வாழ்விற்காக எதை செய்ய வேண்டும், எதற்காக போராட வேண்டும் என்பதை சாதாரண மனிதர்களுக்கும் புரியும்படி சொல்வதற்கு முதலாளித்துவம் என்றும் விடுவதில்லை. ஒளிவட்டம் பொருந்திய பணக்கார தலைவர்கள் இந்த எளிய மனிதரை என்றும் ஏய்த்து விடுகின்றார்கள். அவர்கள் சொல்வதை கேட்டபடி அவர்கள் பின் ஓடுவதையே தங்களின் தலையாய கடன் என்று நினைக்கிறார்கள் இந்த அப்பாவிகள். விலங்கு பண்ணையின் அரசியல் ஞானியான பன்றி பெருமூச்சறிந்தது. உண்மையில் மாநாடு போட்டு மதுவை இவர்கள் ஒழித்து விடுவார்களா என்றது அடங்காப்பிடாரியான கழுதை. சங்கக்கடை இல்லாத கிராமங்களில் கூட அரசு மதுக்கடை அமைத்து மலிவு விலையில் சாராயம் விநியோகம் செய்கிறது. அதே சமூகத்தின் அடியாட்களை தலைவர்களாக்கி அவர்களுக்கு சாராயக்கடை நடத்தும் அங்கீகாரம் வழங்கி அந்த சாராய வியாபாரிகளையே காலப்போக்கில் இந்த முட்டாள் மக்கள் தம் அரசியல்வாதியாக்கி நாடாளும் மந்திரியும் ஆக்குகின்றார்கள். இப்போ இவர்கள்தான் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகின்றார்களாம். அத்தனையும் ஏமாற்றுகின்ற பன்றி அந்த பார் என்றது விரைப்போடு. பன்றி காட்டிய திசையில் அனைவரும் திரும்பினார்கள். வயது வித்தியாசம் இல்லாமல் தவறணையில் அனைவரும் மது அருந்திக் கொண்டிருந்தார்கள். வரிசையில் நின்றவர்கள் நின்றபடியே இருந்தார்கள். மற்றவர்கள் மது குடித்த வாயை புறங்கையால் துடைத்தபடி அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்தும் இடத்திற்கு போனார்கள். அங்கே தவறணை முதலாளி மது ஒழிப்பிற்கு ஆதரவாய் உரத்த குரலில் அடுக்கு தமிழில் பேசிக் கொண்டிருந்தான். விலங்குகள் ஒன்றை ஒன்று பார்த்தன. சாராயக்கடை முதலாளியின் பேச்சில் மயங்கி உட்கார்ந்திருந்த சனங்கள் கைதட்டின. இவர்களின் வாழ்வு இப்படித்தான். இவர்களுக்கு கைதட்ட மட்டுமே கை. இவர்களின் தேர்தலும் இப்படித்தான், மகா நாடுகளும் இப்படித்தான், போராட்டங்களும் இப்படித்தான். எதற்கும் கைதட்டும் மிகப்பெரிய அடிமுட்டாள்கள் இந்த மனிதர்கள் என்றது பன்றியாகிய தேவன்.
உனக்கு தனிநாடு பெற்றுத் தருவேன் என்று ஒற்றையாட்சி பாராளுமன்றில் பேசி பேசியே உசுப்பேற்றி ஏமாற்றும் தலைவர்களையே இந்த மனிதர்கள் காலாங்காலமாக தெரிவு செய்து பாராளுமன்றம் அனுப்புகின்றார்கள். ஒற்றையாட்சி பாராளுமன்றில் எப்படி தனிநாடு வரும் என்று எவரும் கேட்பதில்லை. பிறகு ஆளுக்காள் சண்டை பிடிப்பார்கள். அடுத்ததொரு தேர்தல் வைப்பார்கள். அதில் மேலும் ஒரு திருடனை தனிநாடு பெற அதே மன்றத்திற்கு அனுப்புவார்கள். உண்மையில் இந்த மக்களுக்கு எல்லா நாட்களும் ஏப்ரல் ஒன்றுதான். அதென்ன ஏப்ரல் ஒன்று என்றது வெள்ளாடு. அது அவர்கள் தங்களை தாங்களே முட்டாள்கள் என்று கொண்டாடுகிற தினம் என்றது பன்றி. ஆடு சிரித்தது. இத்தனை முட்டாள்களாக இருந்து கொண்டு அவர்கள் எங்களை எல்லோ விலங்குகள் என்று பரிகசிக்கின்றார்கள் என்றது வெள்ளாடு. மது இந்தளவு இந்நிலத்தில் வேரூன்ற காரணம் என்ன? மதுவை இந்த மண்ணில் இருந்து நிரந்தரமாக வெளியேற்ற முடியுமா? முடியாதா? அதை எப்படி வெளியேற்றலாம்? அதற்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன? மக்களின் ஜனநாயக அரசுகள் மக்களுக்கு தீங்கான மதுவை தடுக்காமல் மதுக்கடைகளை, புகைப்பிடித்தலை, தனியார் மருத்துவமனைகளை, முதலாளித்துவ கல்வி நிறுவனங்களை, தனியார் போக்குவரத்துக்களை நடத்துவதின் நோக்கம் என்ன? இந்த நாதாரி மனிதர்கள் போராடுவதும் இல்லை, சிந்திப்பதும் இல்லை, கேள்வி கேட்பதும் இல்லை. ஆனால் எல்லா பக்கத்திலும் நின்று எதற்காக போராடுகிறோம் என்று அறியாமலேயே காசு கொடுப்பவன் பின்னால் கைதட்டி அலைவதே இந்த மனிதர்களின் வழமையாயிற்று. இத்தகு அறிவிலிகளான இவர்களுக்கு தனியாட்சியும் மொழியும் ஒரு கேடோ என்று கோபமாக கத்தியது காலத்தால் முந்திய செக்கு கணபதியின் எருது. குடிநீருக்காக பல மைல் தூரம் நடக்க வேண்டிய தொலைதூர கிராமங்களில் கூட மலிவான சாராயம் புத்தம் புதிய போத்தல்களில் பாக்கெட்டுகளில் மிகவும் சுலபமாக கிடைக்கிறது. ஆனால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. ஆண்கள் தாம் வேலை செய்து ஈட்டிய நாட்கூலி அனைத்தையும் மது அருந்துவதற்காக செலவு செய்வதும், மது அருந்திவிட்டு தம் மனைவியரை பிள்ளைகளை கொடுமைப்படுத்துவதும் அவர்களை சிறுமைப்படுத்துவதும் தினமும் இத்தெருவில் நடக்கிற கொடுமை. குடிப்பவர்களோடு மல்லு கட்டுகிற மனிதர்கள் மது தயாரிப்பவர்களையும் விற்பவர்களையும் அரசையும் ஏனென்றும் கேட்பதில்லை. மகாசேனன் மின்னேரியா குளம் கட்டினான். பராக்கிரமபாகு பராக்கிரம சமுத்திரத்தை கட்டினான். முகல மன்னன் பதவியா குளம் கட்டினான். தேவநம்பிய தீசன் திசாவாவியை கட்டினான்.
அன்று ஒற்றுமையாக மகாவலி என்கிற முன்னூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கும் அதிகமான மிக நீண்ட பேராற்றை தங்கள் ஆற்றலால் நாடெங்கும் ஓட வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இவர்களோ சாராய தண்ணீரை மட்டுமே நாடளாவி ஓட வைத்து தலைவர்களாகி கொண்டிருக்கிறார்கள் என்றது கற்றறிந்த அமாயா நாய். எங்கே கல்வி பெருக்கெடுக்கின்றதோ அங்கேதான் அறிவு தடங்கலின்றி ஓடும். பயமின்றி அங்கேதான் மக்கள் தலை நிமிர்ந்து வாழ்வார்கள். தளர்வில்லா முயற்சிகளில் ஈடுபடும் மக்களுக்குத்தான் சுதந்திரம் தேவை. ஆனால் சாராய பேராறு பாயும் அடிமைகளின் பூமியில் என்றும் குறுகிய சிந்தையோடு மனிதர்கள் சோரம் போய் விடுகின்றார்கள். அவர்களுக்கு என்றும் சுதந்திர விடியல் இல்லை என்றான் பன்றித்தேவன். இதற்கு நேற்றைய தினம் கட்டி வைத்த கொட்டகையில் பிடித்த தீயில் அகப்பட்டு இறந்த எம் யானை நல்ல உதாரணம் தோழர்களே என்றது தேவன். காட்டையே அழிக்கிற வல்லமை கொண்ட யானையை இந்த மனிதர்கள் வெறும் கயிற்றில் கட்டி வைத்து அது தன்னுயிரை காப்பாற்ற இந்த நல்ல மனிதர்கள் வருவார்கள் என்று இறுதி வரை நம்பி நெருப்பில் தீந்து இறந்து போயிற்று. இப்படி போராடும் குணத்தை கைவிட்டு எம்மை அடிமைகள் ஆக்குவதிலேயே இந்த மனிதர்கள் வெற்றி காண்கின்றார்கள். இந்த கேடுகட்ட மனிதர் பற்றிய விடுப்பு கதைகளை விட்டுவிட்டு எமது போராட்டம் பற்றி பேசத் தொடங்குவோம் என மிருகங்களை திசை திருப்பினான் விலங்கு தலைவனான பன்றித்தேவன். விலங்குகள் இப்போது நன்றாக வாசிக்க கற்றுக்கொண்டிருந்தன. அப்போதுதான் அமாயாவின் அந்த கேள்வி அனைத்து விலங்கையும் சிந்திக்க வைத்தது. கிளிநொச்சி என்பது வன்னியா? ஆதியில் வன்னியரசரோடு இந்த கிளிநொச்சி இருந்ததா? கனடாவில் இருந்து வந்த அமாயாவிற்கு வன்னி பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லைதான். ஆனால் உள்ளூரவர்களும் அதனையே அறியாதிருக்கின்றார்களே. இது ஒரு வில்லங்கமான கேள்வி. உண்மையில் இன்று வன்னி நாட்டின் ஓர் அங்கமாக கிளிநொச்சி பேசப்பட்டாலும் அது உண்மையில் வன்னியா என்பதை எந்த ஆதாரத்தோடு எவர் பேசுவது? வன்னி, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், தீவு என்று நாட்டாரியல் பண்பாட்டியல் எழுதிய புத்தகத்தை கையில் வைத்திருந்தது அமாயா. இப்பகுதிக்கெல்லாம் சடங்குகள், சம்பிரதாயங்கள், வழி வழியான நம்பிக்கைகள், ஐதீகங்கள், நாட்டார் இலக்கிய மரபுகள், பூர்வீக குடிகள், பழமொழிகள், கலைகள், சமூக பண்பாட்டியல்புகள் என்பவெல்லாம் ஒன்றேதானா அல்லது வேறா? வேறென்றால் அவர்கள் பேசுகிற மொழி அவர்களை ஒன்றாக்கி விடுமா? இது பற்றிய ஆய்வுகள் ஏதாவது கிளிநொச்சி சார்ந்து இற்றை வரை இடம்பெற்றிருக்கின்றதா? அமாயாவின் இந்த கேள்விக்கு விடையறியாது தவித்தான் தேவன்.
பல்கலைக்கழக ஆய்வில் பண்பாட்டியல் நாட்டாரியல் ஆய்வு செய்கின்றோம் என்பவர்கள் விழுந்த பாட்டிற்கு குறிசுட்டு வைக்கின்றார்களே தவிர தேடல் மிக்க ஆய்வுகளை தொன்மைகளை தேடி அவர்கள் செய்திருப்பதாக நான் உணரவில்லை என்றது தேவன். அவை அனைத்தும் ஒருவரை ஒருவர் பிரிக்கவே உதவுகின்றன. அதனால்தான் அனைத்து வரலாறும் குழம்பி கிடக்கிறது. இன்று இங்குள்ள உழைக்கும் சமூகம் போரில் தோற்று அனைத்தாலும் சிக்குண்டு சோர்ந்து கிடக்கிறது. உழைக்கும் வர்க்கமாக திரள வேண்டிய மக்கள் இப்படித்தான் ஆயிரம் கூறுகளாகி எப்படி எப்படியோ பிரிந்து தானே அழிந்து தலை சாய்கின்றார்கள். கனடாவிற்குள் இருக்கிற ஆதி பழங்குடிகளை தவிர கனடாவை சொந்தம் கொண்டாட எவருக்கும் அதிகாரபூர்வமான உரிமைகள் கிடையாது. தத்தம் தேசியம், நாட்டாரியல், பண்பாட்டியல் பேசுகிற எவருக்கும் அங்கு அரசியல் செய்ய உண்மையில் யோக்கியதை இல்லை. ஆனாலும் அங்கோ அப்பேற்பட்ட வந்தேறிகளை அதிகாரம் செய்கிறார்கள், ஆட்சி நடத்துகின்றார்கள். ஒட்டுமொத்த கனடிய பொருளாதாரத்திற்கு அதிபதியாக அவர்களே இருக்கின்றார்கள். கேட்டால் அதற்கு பதில், உலக ஆரம்பத்திலிருந்த குரங்கிலிருந்து மாற்றம் கண்ட மனித கூட்டத்திற்கு தொடக்கம் ஒன்றுதான். அவைக்கு ஏது நாட்டாரியல், அவைக்கு ஏது பண்பாட்டு தொடர்ச்சி? அனைத்தும் உணவிற்காக போராடிய விலங்குகள் தான். வேட்டைதான் எம் நாகரிகம், வேட்டைதான் நம் நீட்சி, அதுதான் நம் கலை, மற்றையவையெல்லாம் வெறும் நடிப்பு என்கிறார்கள். ஆனால் சந்தர்ப்பம் பார்த்து தம் கலையும் மொழியுமே தங்களுடைய பெருந்தனம் என்கின்றார்கள் என்று பொறுமியது அமாயா நாய். விலங்குகள் குழம்பி நின்றன. மனிதர்கள் என்றும் இரட்டை வேடதாரிகள் தான் என்றது எருது. அமாயா எழுப்பிய இந்த கேள்விக்கான விடையை நாம் அறிய வேண்டுமெனில் இன்றைக்கு மானுட சமூகம் நம்பி வருகிற நம்பிக்கைகளை, சடங்குகளை நாம் பூரணமாக கற்று தெரிந்துணர்ந்தால்தான் அதனுடைய விவகாரம் பற்றி நாம் எல்லோருக்கும் புரியும் என்றது எருது. எருதை பார்த்து எம்முள் முதிர்ந்த அனுபவம் மிக்க நீயே அதை பற்றி பேசுகின்றது பன்றித்தேவன். பேசத் தொடங்கிற்று எருது. மானுட குழந்தைகள் எம் குழந்தைகளைப் போல பிறந்தவுடன் எழுந்து நடமாடுகிற, நீர் குடிக்கிற, உணவுண்கின்ற குழந்தைகள் அல்ல. அவை நடமாடா ஜடங்கள், பேசா ஜந்துக்கள். தொடரும்.